இந்த காலனிங்கிற சொல்லை நீங்கள் படித்த உடனே அந்த படிக்கக்கூடிய மனிதர் இருக்கார் இல்லையா, அவருடைய முகத்தில் ஒரு மாற்றம் வருது. இந்த அறிவிப்பு என்பது மிக முக்கிய, வரலாற்றில் மிக முக்கியமான அறிவிப்பு. இந்த சொல்லுக்கு பின்னால் ஒரு வன்மம் இருக்கிறது, இந்த சொல்லுக்கு பின்னால் ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கிறது, இந்த சொல்லுக்கு பின்னால் பெரிய காயம் இருக்கிறது. எத்தனை சமூகத்துடைய காயங்கள் இருக்குது. உங்களுக்கு சிலப்பதிகாரத்திலே இருக்கு, பார்ப்பனச்சேரின்னு இருக்கு. சேரி என்ற சொல் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக அடையாளப்படுத்தப்பட்டது சோழருடைய காலத்தில், பக்தி இலக்கிய காலத்தில். கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளாகுது. இந்த சான்றிருந்து நீக்குவது என்பது நீங்கள் இன்னைக்கு வேணா பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பேருக்கும் மிகப்பெரிய விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அவங்க நீக்கிறாங்க. இது விடுதலைக்கான ஒரு சொல்லு. ஜீவோவாக அறிவிக்கப்படும், அரசாணை வெளியிடப்படும் என்று அந்த கூட்டத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். இனி பள்ளப்பட்டி இருக்காது, பறையப்பட்டி இருக்காது, நாவிதப்பட்டி இருக்காது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையத்தின் துணைத் தலைவர், எழுத்தாளர் திரு இமயம் அவர்கள். வணக்கம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் mk stalin ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் காலனி அப்படிங்கிற சொல் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். காலனி அப்படிங்கிற சொல் வந்து ரொம்ப ஒடுக்குமுறைக்கான சமூகங்களின் அடையாளமாக அது மாற்றப்பட்டிருக்கு. அதனால பலரும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அதை சொல்லியிருந்தாரு. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
காலனி என்ற சொல் வந்து சட்டத்திலிருந்து, சட்ட ஆவணங்களிலிருந்தும் அரசு அலுவலக நடை குறிப்புகளும் நீக்கப்படும் அவர் அறிவிச்சிருக்கார். இதனுடைய அறிவிப்பு எந்த விதத்தில் மிக முக்கியமானது இந்த காலத்தில் அப்படின்னா, இப்போ உங்களுடைய காலனி என்பதற்கும் ஊர் என்பதற்குமான வித்தியாசம் இருக்குது. ஒரு ஊர் இருக்குது, இந்த ஊருக்குள்ளே வந்து சேரி இல்லை, அல்லது பரத்தூர் இல்லை, அல்லது காலனி இல்லை. காலனி என்கின்ற சொல் யாரை குறிப்பிடுகிறது, எதன் அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது, அதனுடைய உள் நோக்கம் என்ன? காலனி என்றால் ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதி, ஆதிதிராவிடர் மக்கள் மட்டுமே வாழக்கூடிய பகுதி, அவங்க பிறப்பால் வரக்கூடிய அடையாளமாக, அவங்க வாழிடத்தால் வரக்கூடிய அடையாளமாக, அவங்க உணவு பழக்க வழக்கத்தால் வரக்கூடிய அடையாளமாக அந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் காலனி என்கின்ற சொல் வெள்ளையர்கள் பிரிட்டிஷ் ஆட்சி வந்த பிறகுதான் இந்த காலனி என்கின்ற சொல் வந்தது, அதற்கு முன்பு இந்த சொல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிரிவு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சட்டத்தின் மூலமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு ஒரு பிரிவு சொல்கிறாங்க. உதாரணமாக வந்து ரயில்வே காலனி இருக்குது, எஸ்பிஐ காலனி இருக்குது, எத்தனையோ காலனிகள் இருக்குது. இப்போ சென்னையில் சாந்தி காலனி இருக்குது, எஸ்பிஐ காலனி, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான காலனிகளை சொல்கிறாங்க. அப்போ இந்த காலனிகளை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இப்போ சென்னையில் சிஐடி காலனி இருக்குது. இந்த காலனிக்கும் ஊர் இருக்க காலனிக்குமான வேறுபாடு வேறு.
காலனிங்கிறது வந்து ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய ஒரு இடமாகத்தான் பிரிட்டிஷ் பீப்புள் அடையாளப்படுத்துகிறாங்க. ரயில்வே காலனி கட்டமைக்கும் போதோ அல்லது வந்து இப்போ ஏர்ஃபோர்ஸ் காலனி இருக்கு இல்லையா, டிஃபென்ஸ் காலனி இருக்குது, இங்கே எல்லாமே ஒன்றாக வாழக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய இடம் அப்படிங்கிற பொருள் தான் அவங்க பயன்படுத்தினாங்க. ஆனால் நம்முடைய சமூகம் வந்து ஜாதிய சமூகங்கிறதால அது ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி என்று அடையாளப்படுத்தினாங்க. அது ஜாதியின் அடையாளம்.
இல்ல, சேரின்னு சொல்றதுக்கு பதிலா அது காலனின்னு.
பழைய காலத்துல அது சேரி, இன்னைக்கும் அது சேரின்னு இருக்கு, பரத்தன்னு இருக்கு, பல தெருன்னு இருக்கு, ஊர் தெருவுன்னு இருக்கு. ஊர் என்பது வேறு, காலனி என்பது வேறாக இங்கே அடையாளப்படுத்தப்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமானது.
ஆனா காலனியில் எல்லா தரப்பு மக்களும் வாழறாங்க இல்லையா?
எல்லா தரப்பு மக்களும் எங்க நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய காலனியில எல்லா தரப்பு மக்களும் வாழ்றாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் வாழக்கூடிய காலனியில் ஆதிதிராவிடர் மக்கள் அல்லது அருந்ததியர் மக்கள் அல்லது பள்ளர் இன மக்கள் மட்டும் வாழக்கூடிய ஒரு பகுதி தான் அது. அப்படியே தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒதுக்குதல், சமூக ஒதுக்குதல், ஏன் இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்? ஒரு இழிவை சுமத்தக்கூடிய ஒரு சொல்லாக அல்லது அவர்களை அவமானப்படுத்த பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இந்த சொல் இருக்கிறது. ஆகைய அவமானத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும், இழிவிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் கேட்குற பொதுவான கேள்வி, இதனால் என்ன லாபம் அப்படின்னு. இப்போ என்னுடைய ஜாதி சர்டிஃபிகேட்டில் காலனி அப்படின்னு இருக்கு, என்னுடைய ரேஷன் கார்டில் காலனின்னு இருக்குது, என்னுடைய ஓட்டர் ஐடியில் காலனின்னு இருக்குது, என்னுடைய பேங்க் பாஸ்புக் இருக்கு இல்லையா, அதில் காலனின்னு இருக்குது, கழுதூர்னு இல்லை. காலனி அதன் பிறகு கழுதூர்னு வருது. ஆக இந்த சான்று எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு உங்கள் பள்ளி சான்றிலையும் காலனிங்கிற வார்த்தை பயன்படுத்த முடியும். இப்போ இந்த நீங்கள் ஒரு அலுவலகத்தில் போய் ரேஷன் கார்டோ ஓட்டர் ஐடியோ ஆதார் அட்டையோ எடுத்துகிட்டு போய் காட்டின உடனே இந்த காலனிங்கிற சொல்லை நீங்கள் படித்த உடனே அந்த படிக்கக்கூடிய மனிதர் இருக்கார் இல்லையா, அவருடைய முகத்தில் ஒரு மாற்றம் வருது, அவருடைய மனசில் ஒரு மாற்றம் வருது. நீயா, நீங்களா அப்படிங்கிற மனசில் ஒரு வேறுபாடு வந்துடுது. அந்த சொல்லை நீக்குவதன் மூலமாக இவர் காலனி சேர்ந்தவர் அல்லது ஆதிதிராவிட வகுப்பை சேர்ந்தவர் என்ற ஒரு அடையாளம் மறைக்கப்படுகிறது. எடுத்த உடனே ரேஷன் அட்டையாக இருக்கலாம், ஆதார் அட்டையாக இருக்கலாம், அல்லது வந்து உங்கள் ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், உங்கள் பள்ளி சான்றாக இருக்கலாம். இந்த சான்றுகளில் நீக்குவது மிக முக்கியமானது. இந்த அறிவிப்பு என்பது மிக முக்கிய, வரலாற்றில் மிக முக்கியமான அறிவிப்பு. உண்மையிலே ஒரு புரட்சிகரமான அறிவிப்புன்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். என்னன்னு காரணம் கேட்டால், இந்த சொல் வந்து வெறும் சொல்லாக இல்லை. இந்த சொல் வந்து என்னை இழிவு செய்யும் சொல்லாக, என்னை அவமானப்படுத்தும் சொல்லாக, நான் வாழக்கூடிய இடத்தை குறிக்கும் சொல்லாக, நான் என்னுடைய பிறப்பை அடையாளப்படுத்தும் சொல்லாக இருக்கிறது.
தலித் மக்களை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குற பல்வேறு சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு நீங்களும் போய் பார்வையிடுறீங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க, நிவாரணம் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். இப்ப அதை சரி செய்வதற்கு என்ன வழின்னு யோசிக்கணுமே தவிர ஒரு சொல் அதை நீக்கிட்டுறதே பெரிய புரட்சி.
இல்லை, இந்த சொல் நீங்கள் ஒரு சொல்லின் வழியாக உங்களை வன்முறைப்படுத்து. இது ஒரு வன்முறை சொல். இந்த சொல்லே ஒரு வன்முறை. நீங்கள் யார் முதல்ல, நீங்கள் யார், உங்கள் பேரை வச்சு உங்களுடைய ஜாதியை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வாழக்கூடிய இடத்த வச்சு கண்டுபிடிச்சிட முடியும். உங்களுடைய சான்றை வச்சு கண்டுபிடிக்க முடியும். இந்த சான்று வந்து நீக்குவது என்பது, நீங்கள் இன்றைக்கி வேணா பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பேருக்கும் மிகப்பெரிய விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அவங்க நீக்கிறாங்க. இது விடுதலைக்கான ஒரு சொல் இது. இப்போ வந்து இந்த சேரி அல்லது பரத்திரு, சேரி என்ற சொல் வந்து இன்னைக்கு வந்தது இல்லை. சங்க இலக்கிய காலத்திலேயே இந்த சேரி அப்படின்றது அதாவது எல்லோரும் இணைந்து வாழக்கூடிய சொல் தான்.
சேர்ந்து வாழும் இடம் அப்படின்னு சொல்றாங்க.
மீனவச்சேரின்னு இருந்திருக்கு அந்த காலத்தில். மீனவர்கள் வாழக்கூடிய பகுதி மீனவச்சேரி. அந்த ஊர் என்பதற்கு முன்பாக சேரி என்று தான் இருந்திருக்கிறது. உங்களுக்கு சிலப்பதிகாரத்திலே இருக்குது, பார்ப்பனச்சேரின்னு இருக்குது, இன்னைக்கு இருக்குது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பார்ப்பனச்சேரி. அதே இதில் வந்து புறஞ்சேரின்னு ஒரு வார்த்தை இருக்குது. சேரி வேறு, புறஞ்சேரி வேறு. சேரி என்பது அனைவரும் வாழக்கூடிய பகுதி. புறஞ்சேரி என்பது பிராமணர்கள் ஊருக்கு வெளியே வாழ்ந்தார்கள்னு வந்து சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படுகிறது. பிராமணர்களும் நம்முடைய இசைவாணர்கள் இருந்தாங்க இல்லையா, இவங்க வாழக்கூடிய பகுதி தான் புறஞ்சேரி. அந்த புறஞ்சேரியில் வசித்த மனிதர்கள் ஊராகவும், ஊரில் வாழ்ந்த மனிதர்கள் சேரியாகவும் மாற்றப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது இல்லையா? இந்த வரலாறு தான் இங்கே நினைவுபடுத்தப்படுகிறது. இந்த வரலாறு எப்போது நினைவுக்கு வருகிறதுனா, உங்களுக்கு வந்து சங்க இலக்கிய காலத்திலிருந்து உங்களுக்கு வந்து சங்க மருவிய இலக்கியம், பக்தி இலக்கிய காலம் வரும்பொழுது, பக்தி இலக்கிய காலத்தில் தான் எல்லாம் கோயில், அறிவு, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் அனைத்தும் கோயில், கோயிலுடைய கட்டுப்பாட்டுக்குள், கோயிலுடைய கருவறைக்குள் போன பிறகு, கோயிலுடைய மேலாதிக்கம் வந்த பிறகுதான் யார் எங்கே வாழ வேண்டும், ஊராக இருந்தது பிரிக்கப்படுகிறது. அங்கேதான் முதன் முதலாக சேரி, சேரி என்ற சொல் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக அடையாளப்படுத்தப்பட்டது சோழருடைய காலத்தில், பக்தி இலக்கிய காலத்தில். கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளாகுது பக்தி இலக்கியம் எழுதப்பட்டு இன்று வரைக்கும் 1300 ஆண்டுகளாகுது. ஆகவே இந்த சேரி என்ற சொல்லோ, காலனி என்ற சொல்லோ, பரத்திரு என்ற சொல்லோ, அல்லது பலர்த்திரு என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கு இல்லையா, இது 1300 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வந்த, பொது புழக்கத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்த, ஆவணங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்த இந்த சொல்லை நீக்குவது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பு.
அக்ரஹாரம், ஊர் தெரு, காலனின்னு இருக்குல்ல, அந்த அடுக்கு முறையில வர்றதை இது வந்து தகர்த்தெறியும் நம்புறீங்களா?
இப்போ அக்ரஹாரம் கிராமப்புறங்களே இல்லை, கிராமங்களிலே இல்லை. கோயில் சார்ந்த இடங்களில் மட்டும்தான் அக்ரஹாரம் இருக்கிறது. நீங்கள் ஸ்ரீரங்க கோயிலுக்கிட்டனா அங்கே அக்ரஹாரம் இருக்குது, கோயிலை ஒட்டி ஒரு பகுதி. தஞ்சாவூர் கோயிலை ஒட்டி அக்ரஹாரம் இருக்கிறது. சிதம்பரத்தில் கோயிலை ஒட்டி அக்ரஹாரம் இருக்கிறது. கிராமப்புறங்களில் அக்ரஹாரம் கிடையாது. ஏன் இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, சங்க இலக்கிய காலத்துக்கு பின்னாடி உங்களுக்கு பக்தி இலக்கிய காலத்தில் தான் பெருங்கோயில்கள் கட்டப்படுகிறது.
சோழர்களுடைய காலத்தில் தான் பெருங்கோயில் கட்டப்படுகிறது. அதற்கு முன்பாக நம்முடைய தமிழர் மரபில் சிறுதெய்வ வழிபாடு தான், நடுகல் வழிபாடு தான் இருந்தது. சிறுகல் நடுகல் வழிபாட்டையும் நம்முடைய முன்னோர்களை வழங்குகிற முறையை ஒழித்து பெருந்தெய்வ வழிபாட்டு முறைக்கு வரும்போது கோயிலோடு அனைத்தும் என்று முடிவாகிற போதுதான் அங்கே யார் எங்கே வாழ வேண்டும் என்ற ஒரு பிரிவினைவாதத்தை நம்முடைய வட இந்தியர்கள் அல்லது வந்து பிராமண சமூகம் கட்டமைக்கிறது. அப்படி அவர்கள் கட்டமைத்து தான் கோயில், கோயிலை ஒட்டிய பிராமணர், அதுக்கடுத்து ஒவ்வொரு சமூகமாக போகும்போது ஆதி திராவிட மக்கள் ஊருக்கு வெளியே என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் உருவாக்குறார்கள். இந்த சொல் என்னன்னா, ஆதி திராவிடர் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை இது குறிக்கிறது. அங்கே வாழ ஒரு நிலப்பரப்பில் வாழக்கூடிய மனிதர்களை இது குறிக்கிறது. அந்த நிலவியலை குறிக்கிறது, அவருடைய பண்பாட்டை குறிக்கிறது, அவருடைய வாழ்வியல் முறையை குறிக்கிறது. ஆகவே இது வந்து ஒரு பொது அடையாளத்திலிருந்து நீக்கப்படுவது என்பது மிக மிக வரவேற்கத்தக்கது, மிக முக்கியமான அறிவிப்பு.
ஆனா இப்ப தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல, வட மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல இப்ப வந்து சக்கிலிப்பட்டி, பறையன்பட்டி, நாவிதப்பட்டிலாம் இருக்கு இல்லையா? இப்ப அந்த ஒரு ஊருக்கே பேரா இருக்காது. இப்ப அந்த ஊர்ல இருந்து வர்றவர் வந்து அந்த ஊர் பேர் தான் சொல்ல முடியும். அப்ப அதுவே ஒரு அடையாளமா இருக்கு. அது அதை பயன்படுத்தி அந்த நபரை இழிவுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அது இருக்கு.
வாய்ப்பு இருக்கிறது. இந்த நீங்கள் சொல்லக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பறையன்குளம், கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாவிதன்பட்டி, தருமபுரியில் இருக்கக்கூடிய பறையப்பட்டி என்று இரண்டு ஊர்கள், இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜாதி சார்ந்த பெயர்களில் உள்ள நீக்குவது என்று இப்போது அண்மையில் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பாக முதலமைச்சருடைய தலைமையில் நடைபெற்ற மாநில ஆதி திராவிட நல குழுவினுடைய ஆலோசனை கூட்டத்தில் இந்த கோரிக்கை நான் வைத்தேன். அப்பொழுதே இன்றைய தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதி பெயர்களில் உள்ள பெயர்களும் நீக்கப்படும், ஜீவோவாக அறிவிக்கப்படும், அரசாணை வெளியிடப்படும் என்று அந்த கூட்டத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அநேகமாக இந்த வாரத்தில் அந்த ஜீவோ வெளியே வர இருக்கிறது. இனி பள்ளப்பட்டி இருக்காது, பறையப்பட்டி இருக்காது, நாவிதப்பட்டி இருக்காது, பறையன்குளம் இருக்காது.
இல்ல அதே மாதிரி இப்ப ஆதிக்க ஜாதியினர் அடையாளத்தும் சில பேர் இருக்குல்ல, கவுண்டம்பாளையம் அந்த மாதிரி கூட இருக்கு.
இல்லை, இந்த இதில் வந்து பறையப்பட்டியில் இருக்கு. நீங்கள் அங்கே எல்லா சமூகமும் வாழுது. எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், இப்போ எல்லா சமூகம் தானே வாழ்கிறாங்க, அவங்களுக்கு இதில் என்ன இழிவு, அவங்களுக்கு இழிவா இல்லையே, உங்களுக்கு ஏன் இழிவா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பொது சமூகம் அப்படி ஒரு நம்முடைய பொது புத்தியில் வந்து இந்த ஜாதி சார்ந்த வன்மம் எவ்வளோ நிறைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம். ஜாதி என்பது உங்களுடைய மனதில் இருக்கிறது, ஜாதி என்பது உங்களுடைய சிந்தனையில் இருக்கிறது. நீங்கள் எப்போதும் ஜாதியவாதியாக இருக்கிறீர்கள். ஒரு பறையன் குலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெண், ஒரு ஆதி திராவிட பெண் அந்த பேரை சொல்வதற்கும் அதே ஊரில் வாழக்கூடிய ஒரு தேவர்மாரோ நாடாரோ முதலியாரோ ரெட்டியாரோ சொல்லும்போது இழிவு இருக்கிறதா?
ஆதி திராவிடர் மக்கள் சொல்லும்போது அது இழிவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒரு ரெட்டியாரோ புள்ளமாரோ சொல்லும்போது அது இழிவாக பார்க்கப்படுவது. அதே பறையப்பட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ நான் பறையப்பட்டிலிருந்து வரும்போது சொல்லும்போது உடனே அவன் வந்து ஆவணத்தை பார்ப்பான், நீங்கள் என்ன ஜாதின்னு பார்க்காம. இங்கே வந்து ரெண்டு விதமான மனோபாவம் இருக்குது. இங்கே ஆதி திராவிடர் மக்கள் அந்த சொல்லை பயன்படுத்துவதற்கும் பிற சமூகனர் அந்த சொல்லை பயன்படுத்துவதற்கும் வித்தியாசத்தை நீங்கள் உணராத போது, இல்லை அதை நீங்கள் ஏற்க மறுக்கிற போது நீங்கள் ஒரு ஜாதியவாதி என்பதுதான் இங்கே நிரூபணமாகிறது. அந்த சொல்லை சொல்லும்போது என்னுடைய மனதில் வரக்கூடிய வலி இருக்கு இல்லையா, நீங்கள் என்னை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய காயம் இருக்கு இல்லையா, ஒரு அவமானம் இருக்கு இல்லையா, ஒரு குற்ற உணர்வு எனக்குள்ள வரும் இல்லையா, இந்த குற்ற உணர்வுகளை விடுவிப்பு தான் இந்த ஜீவ காலனி என்ற சொல்லாக இருக்கலாம், அல்லது பறையப்பட்டி நாவிதன்பட்டி சொல்லாக இருக்கலாம். இந்த சொல்லுக்கு பின்னால் ஒரு வன்மம் இருக்கிறது. இந்த சொல்லுக்கு பின்னால் ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கிறது. இந்த சொல்லுக்கு பின்னால் பெரிய காயம் இருக்கிறது. எத்தனை சமூகத்துடைய காயங்கள் இருக்கு. இந்த காயங்கள் இருந்தும் கண்ணீர்லேருந்தும் அவங்களை விடுவிக்கிறது தான் இந்த நோக்கம்.
இப்ப நீங்க புதிதாக இந்த பதவிக்கு வந்திருக்கிறீங்க. பொதுவா தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி கமிஷனோட செயல்பாடுகள் குறித்து சொல்லுங்களேன்.
இது வந்து 2021 தமிழ்நாடு முதலமைச்சர் muthuvel karunanithi stalin அவர்களால் தான் நம் தமிழ்நாடு மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் தொடங்கப்பட்டது. இதனுடைய நோக்கம், இந்த ஆணையம் வந்து இந்த ஜாதியின் பெயரால், வாழிடத்தின் பெயரால், உணவு பழக்க வழக்கத்தின் பெயரால் யாரெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிறார்களோ, யாரெல்லாம் காயப்படுத்தப்படுகிறார்களோ, யாரெல்லாம் ஓரங்கட்டப்படுகிறார்களோ, யாரெல்லாம் ஏதாவது ஒரு பொருளாதார இழப்புக்கு உள்ளாகிறார், அதற்கான ஒரு சட்ட பாதுகாப்பு மையம் தான் இந்த எஸ்சிஎஸ்டி ஆணையம். இந்த எஸ்சிஎஸ்டி ஆணையம் என்பது பிற சமூகத்திற்கு எதிரானது அல்ல. பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு ஆதரவு அளிப்பது, அவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்குவது அந்த ஆணையத்தினுடைய நோக்கம்.
இல்ல, எஸ்சி எஸ்டி கமிஷன் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு இல்ல?
தமிழ்நாட்டில் இல்லை. ஆதி திராவிடர் நலக்குழு இருந்தது. அந்த ஆதி திராவிட நல குழுவிற்கும் இந்த ஆணையத்திற்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஆதி திராவிடர் நல குழு வந்து எந்த அறிக்கையும் எதையும் கேட்க முடியாது. இது வந்து ஜுடிஷியல் அதிகாரம் இல்லை, பட் இது கான்ஸ்டிடியூட்டட் அதிகாரம் உள்ள அமைப்பு. தமிழ்நாட்டில் உள்ள எந்த கலெக்டரேட்டையும் ஒரு குற்றச்செயல் நடந்தால் அது குறித்த அறிக்கை கேட்க முடியும், காவல்துறையோட அறிக்கை கேட்க முடியும், அவர்களுக்கு விளக்கம் கேட்டு அது உரிய நடவடிக்கை எடுக்க வைக்க முடியும். இதில் வந்து சட்ட ரீதியாக உரிமையியல் நீதிமன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒரு அதிகார அமைப்பு இது. இந்த அமைப்பு பிற சமூகத்திற்கு எதிரானது அல்ல. ஆதிதிராவிடர் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்குவது, அவர்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பை வழங்குவது, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருப்பதுதான் இந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய நோக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அதை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். நாங்கள் ஒவ்வொரு மாதம் என்ன செய்கிறோம் என்பதை நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.